Nallur தேரை முன்னிட்டு யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறை. மன்னாரில் 18வது நாளாக தொடரும் போராட்டம். மன்னார் மக்களின் போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக கண்டியில் ஊர்வலம். யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம். மருதங்கேணியில் 12 உறுப்பினர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இந்தியாவில் இருந்து வரும் ஈழத்தமிழர்களை கைது செய்வதை நிறுத்துங்கள். சத்தியமூர்த்தி. காணி சுவீகரிக்கப்பட்ட பலாலி மக்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டதா? ஸ்ரீதரன் கேள்வி. பெரும் ஊழல்வாதி யாழ் மாவட்ட அரசு அதிபர் பிரதீபன் ஆதாரங்களை அடுக்கிய அர்ஜுனா. நாடாளுமன்ற உறுப்புரிமையை துறந்து வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக திட்டம். அர்ஜுனா எம்பி அறிவிப்பு. தமிழர் தரப்பு மீதான இலங்கை படைகளின் அடக்குமுறை கேள்விக்குட்படுத்தும் சர்வதேசம். இலங்கையால் சமாளிக்கவே முடியாத ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி சிஐடியிடம் வெளிப்படுத்திய மைத்திரி.
தொடர்வது விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த தேர் திருவிழாவை முன்னிட்டு யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறை விடுமாறு பிரதமர் கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தேர் திருவிழா நாளைய தினம் வியாழக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் மாணவர்கள், ஆசிரியர்கள் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள ஏதுவாக யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்களான ப. சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்ததாகவும், அதனை ஏற்று பிரதமர் கல்வி அமைச்சின் செயலாளருக்கு நாளைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறையினை அறிவிக்குமாறு பணித்துள்ளதாக செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை 18வது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டது.
மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்துக்கு இன்றைய தினம் ஆதரவு வழங்கும் வகையில் கொக்குப்புடையான் கிராம மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இன்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரம் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக மக்கள் போராட்ட முன்னணியினரும் கலந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்திருந்தனர். அதே நேரம் மன்னார் மக்களின் உரிமைக்காக சிங்கள மற்றும் தமிழ் மக்களை ஒன்று திரட்டி இம்மாதம் 23, 24ஆம் திகதிகளில் கண்டி மாவட்டத்திலிருந்து கிரிபத்கொட வரை ஒரு நடைபவனி ஒழுங்கு செய்யப்பட்டு இடம்பெற உள்ளதாகவும் மக்கள் போராட்ட முன்னணியினர் தெரிவித்துள்ளனர்.
ஒப்புக்கொள்ளப்பட்ட MCA கொடுப்பனவை உடனடியாக வழங்குமாறு கோரிக்கை விடுப்பதுடன் அந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டது.
நாடு முழுவதும் உள்ள அரசு பல்கலைக்கழகங்கள் இன்று இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது பின்வரும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. நீக்கிவிடப்பட்ட 20 வீதத்தை உடனடியாக வழங்க, அதிகரிக்கப்பட்ட இடர்கடனை உடனடியாக வழங்க, மக்களாட்சி அரசாங்கம் பேச்சுவார்த்தையை தவிர்த்து வருகின்றது. அதிகரிக்கப்பட்ட வரவு செலவு முன்மொழிவுகளுக்கு பல்கலைக்கழகங்கள் தகுதி இல்லையோ? UGC தவிசாளர் மீளா துயிலில் பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டுக்குழு. இவ்வாறான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி காலிமுகத்திடலில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த குழுவினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விவகாரம் தொடர்பாக தம்மை கைது செய்யாமல் இருக்க முன்பிணை கோரி கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்வைத்த மனு முன்னதாக நிராகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த 2008ஆம் ஆண்டு கொழும்பில் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட 11 இளைஞர்கள் தொடர்பான உண்மை தற்போது வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளதாக குறித்த இளைஞர்களுக்காக வாதாடும் சட்டத்தரணி அர்ஜுனா செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
அவர் சமூக வலைதளம் ஒன்று வழங்கிய செவ்வியிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், காணாமலாக்கப்பட்டவர்கள் 11 இளைஞர்களுக்கும் அதிகமானவர்கள் இருப்பதாக தற்போது நடைபெறும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு இவர்கள் தமிழ் இளைஞர்கள் மற்றும் சிறுபான்மை இனத்தவர் என தெரிவிக்கப்பட்டதில் எந்த உண்மையும் இல்லை. தமிழ், முஸ்லிம் மற்றும் இராணுவத்தில் கடமையாற்றியவர்களின் பிள்ளைகளும் இதில் இருக்கின்றனர். மேலும் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்த இளைஞர்கள் பயங்கரவாதம் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர் என கூறப்பட்டதை அடுத்து அது தொடர்பில் புலனாய்வு விசாரணைகள் முப்படையினர் மற்றும் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் நடத்திய விசாரணைகளில் இவர்கள் எந்தவித பயங்கரவாத குற்றச் செயல்களில் ஈடுபடவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் கடற்படையே ஈடுபட்டுள்ளனர். கடற்படையில் உயர் பதவியில் இருந்து அநேகர் சம்பந்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக வசந்த கரன்னாகொட முதல் முன்னாள் கடற்படை தளபதிகள் பலர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். 2009ஆம் ஆண்டு முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட செய்த முறைப்பாட்டை தொடர்ந்தே இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. ஆனால் அவர் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட இளைஞர் தொடர்பில் அல்ல, அவரின் மெய் பாதுகாவலர் விடுதலை புலிகளுடன் சம்பந்தப்பட்டு மோசடியாக பணம் பெற்றுள்ளதாகவே முறைப்பாட்டில் சொல்லப்பட்டிருந்தது. பின்னர் நாங்கள் தேடி பார்த்ததில் அது அவர்களின் தனிப்பட்ட முரண்பாட்டில் இவ்வாறு பொய்யாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டில் அன்றிருந்த கடற்படை தளபதி 11 இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் மேலே வராதபடி செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளார். அத்தோடு முன்னாள் கடற்படை தளபதி ரவீந்திர விஜயகுணரத்ன சாட்சிகளை மறைக்க உதவி செய்ததாக குற்றம் சாட்டப்படுகின்றார். வழக்கு விசாரணையின் போது பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட பிரசாத் சந்தன எட்டியாராய்ச்சியை வெளிநாடு அனுப்புவதற்கு பண உதவி செய்துள்ளதோடு அவரை கடற்படை தளபதி இருந்த அறையின் பக்கத்தில் தங்க வைத்துள்ளனர். மேலும் குறித்த நபரின் மனைவியும் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளார். இவ்வாறு 2 வருடம் சாட்சியை வைத்திருந்து இந்த வழக்கை ஸ்தம்பிக்க முயற்சி எடுத்துள்ளனர்.
மருதங்கேணி பிரதேச செயலகத்தினுடைய தவறால் முதல் தரத்துக்கு பதவியேற்றப்பட வேண்டிய 12 உறுப்பினர்கள் தம்முடைய பதவி உயர்வுக்காக 12 வருடங்களுக்கு மேல் காத்திருந்த அவல நிலை இருந்ததாகவும் அதற்கான நீதி இன்று வரை கிடைக்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சபையில் தெரிவித்தார்.
2001ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 97ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 12 சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் நியமிக்கப்பட்டவை. அவை இரண்டாம் தர உத்தியோகத்தர்களாக நியமிக்கப்பட்டவை. அவர்களுடைய நியமனம் பருத்தித்துறை டிஎஸ் பிரிவுக்குத்தான் செய்யப்பட்டவை. பேந்து 2004ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 16ஆம் தேதி அந்த உத்தியோகத்தர்கள் அனைவரும் மருதங்கேணி டிஎஸ் பிரிவுக்கு மாற்றப்பட்டவை. அவர்கள் மருதங்கேணி டிஎஸ் பிரிவிலே சேவையாற்றுகின்ற நேரத்திலே 2006ஆம் ஆண்டு ரெண்டாவது 2 வருஷத்துக்கு பிறகு முதலாம் தரம் உத்தியோகத்தர்களாக பதவி உயர்வுக்கான இன்டர்வியூஸ் நடைபெற்றது, நேர்காணல்கள் நடைபெற்றன. அந்த வகையிலே இந்த 12 உறுப்பினர்களும் அந்த நேர்காணலுக்கு முகம் கொடுத்து அவர்களுக்குரிய மார்க்ஸ் அவர்கள் எடுத்தும் அது வெளியிடப்படவில்லை. அவர்கள் முதலாம் தரத்துக்கு சேர்க்கப்பட்டதாக வெளியிடப்படவில்லை. அது சம்பந்தமாக அந்த 12 உத்தியோகத்தர்களும் வந்து கேள்வி எழுப்பின பொழுது அரசாலை வந்து சொல்லப்பட்ட அமைச்சு மட்டத்தில் சொல்லப்பட்டது, மருதங்கேணியில இருந்து தாங்கள் நடத்தின நேர்காணல் தொடர்பான எந்த விதமான விவரங்களும் தங்களுக்கு வந்து சேரவில்லை, ஆகையால் அந்த 12 உறுப்பினர்களையும் நியமிக்க முடியவில்லை என்ற கருத்து சொல்லப்பட்டு அவர்களுக்கு எந்த விதமான தீர்வும் வழங்காமல் அவர்கள் அந்த நேர்காணலுக்கு முகம் கொடுத்து அவர்களுக்கு மார்க்ஸும் கொடுப்பட்டு அது வெளியிடப்படாமல் இருந்ததுதான் அவர்களுக்கு பிரச்சனை. அவர்கள் அதில் வந்து அவர்கள் பாஸ் ஆகினதாக வெளியிடப்படாமல் இருந்ததுதான் பிரச்சனை. ஆனால் 2006ஆம் ஆண்டு கிடைச்ச சந்தர்ப்பத்துக்கு பிறகு இறுதியிலே 2012ஆம் ஆண்டுக்கு தான் அவர்கள் மீள மீண்டும் ஒரு முறை முதலாம் தரத்துக்கு வந்து உயர்வை முகம் கொடுக்கிறதுக்கு இல்லாட்டி அடைவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதில் அவர்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் அதை பாஸ் ஆக்கினார்கள். இன்றைக்கு அவர்கள் 2012ஆம் ஆண்டில் இருந்துதான் அவர்களுக்கு அந்த முதலாம் தரம் உயர்வு கொடுப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே அமைச்சினுடைய அல்லது டிஎஸ் மருதங்கேணியில ஒரு தவறால அந்த 12 உறுப்பினர்களும் 6 வருஷத்துக்குரிய அவர்களுடைய உயர்வை பெறாமல் அவர்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருப்பது வந்து உண்மையிலே பொருத்தம் இல்லை. அது யுத்த காலம், யுத்த காலத்தில் வந்து கணிசமான பிரச்சனைகள் இருந்தது என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அவ்வகையான ஒரு சூழலிலே இடம்பெயர்வுகள் அப்படி பல பிரச்சனைகள் இருந்த ஒரு சூழலிலே இந்த தகவல்கள் வந்து உரிய முறையிலே அமைச்சுக்கு போய் சேர்ந்து அதுக்கு பிறகு வந்து அது வெளியிடப்படாமல் அவர்களுக்கு வந்து அந்த உயர்வு வழங்காமல் இருப்பது வந்து பொருத்தமல்ல.
Honorable Gajendra Kumar Ponnambalam, your time is up.
I am finishing. அந்த வகையிலே நான் தாழ்மையுடன் வந்து அமைச்சருக்கு கேட்கின்றேன், தயவு செய்து வந்து இவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த விவரங்களை வந்து நான் இந்த பாராளுமன்றத்துக்கு டேபிள் பண்ணுகின்றேன். அமைச்சர் அவர்களுக்கும் இதனுடைய ஒரு பிரதி ஒன்றை அனைத்து விவரங்கள் உள்ளடங்கிற ஒரு பிரதி ஒன்று நான் வச்சிருக்கின்றேன். அவர்களுக்கு நான் அதை வழங்குவேன். ஆனால் தயவுடன் நான் கேட்டுக்கொள்வது, இந்த 12 உறுப்பினர்களுக்கு 2006ஆம் ஆண்டில் இருந்து அவர்களுடைய முதல் தர நியமனத்தை பின்னுக்கு கொண்டு போய் அவர்கள் அண்டையில் இருந்து அந்த நியமனத்தை வழங்க சொல்லி, ஏனென்றால் அவர்கள் இன்றைக்கு அவர்களோடே நியமிக்கப்பட்டவர்களுக்கும் விட மிகவும் ஜூனியரான ஒரு இடத்துல இருக்கிறார்கள் என்றால் அது ஒரு மிக மோசமான ஒரு பாதிப்பு.
இந்தியாவுக்கு அகதிகளாக சென்ற ஈழத்தமிழர்கள் மீண்டும் நாடு திரும்பும் போது கைது செய்வதை உடன் நிறுத்த வேண்டும் எனவும் அதற்குரிய சரியான பொறிமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியமூர்த்தி சபையில் தெரிவித்தார்.
இலங்கையிலே நடைபெற்ற 30 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கால யுத்தம் எங்களுடைய நாட்டிலே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிநாடுகளுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இடம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். அவ்வாறு உள்நாட்டிலே இடம்பெயர்ந்து வெவ்வேறு இடங்களே வாழ்ந்தவர்கள் இன்றும் 16 ஆண்டுகள் யுத்தம் முடிவுற்று 16 ஆண்டுகள் சென்றும் அந்த உள்நாட்டிலே இடம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு போய் முழுமையாக குடியேற்றப்படவில்லை என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். அது ஒரு பக்கம் இருக்க, வெளிநாடுகளுக்கு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அகதிகளாக ஏதிலிகளாக சென்றவர்கள், அதிலும் குறிப்பாக இந்தியாவுக்கு ஏதிலிகளாக சென்றவர்கள் நீண்ட காலம் 80களிலும் 90களிலும் இங்கிருந்து இடம்பெயர்ந்து போய் இந்தியாவிலே உள்ள ஏதிலிகள் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய சுய விருப்பின் பேரிலே இங்கு பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். யுத்தம் நடைபெற்ற காலத்தில் கூட இந்தியாவிலே இருந்து தங்களுடைய சுய விருப்பின் பேரில் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு திரும்பிய ஏதிலிகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகளுக்கான நிறுவனத்தின் அனுசரணையோடு இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இங்கு குடியேற முற்பட்ட போது அவர்கள் பல பிரச்சனைகளை சந்தித்தார்கள். அவர்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்துக்கு போக முடியவில்லை. அவர்கள் இங்கு 30 ஆண்டு 40 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு வந்தவர்களுக்கு இங்கு ஒரு நிரந்தரமான தொழில் இல்லை, அல்ல தொழிலே இல்லை. அவர்களுடைய குழந்தைகள் இந்தியாவில் படித்து வந்தவர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பில்லை. ஆகவே அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்துக்கு போக முடியவில்லை. உறவுகளோடு தங்கினார்கள், நண்பர்களோடு தங்கினார்கள். அவர்களுக்கு இங்கு ஒரு வருமானம் இல்லை. தொழில் செய்வதற்கான எந்த முதலீடும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட உதவிகளையும் ஐக்கிய நாடுகளுடைய அகதிகளுக்கான நிறுவனம் கொடுத்த 25,000 ரூபாய் காசை வைத்து ஒரு சில மாதங்கள் இலங்கையிலே தங்கியிருந்து விட்டு இங்கு வாழ முடியாத ஒரு சூழலிலே மீண்டும் அகதிகளாக தோணிகளிலே இந்தியாவுக்கு போயிருக்கிற வரலாறு இருக்கிறது. ஆனால் இப்போது என்ன நடக்கிறது? யுத்தம் நடந்து 16 ஆண்டுகள் முடிந்த பிற்பாடு சுய விருப்பின் பேரிலே இங்கு வந்தவர்களை இப்போது கைது செய்கிறார்கள். இது ஒரு பாரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் இது தொடர்பாக நான் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்த போது ஒரு சில நாட்களுக்கு முதல் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோடு இந்த விஷயங்களை நான் பேசினேன். அப்போது அவர் சொன்னார், விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு தான் இது சம்பந்தமாக அறிவிப்பதாகவும் அவரோடு பேசும்படியும் சொன்னார். இதில் குறிப்பாக எங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வந்த யாழ்ப்பாணத்திலே 6/8/2025, 28/2025 அன்று பலாலி விமான நிலையத்திலேயும், அதே போல 12/8/2025 கட்டுநாயக்கா விமான நிலையத்திலும் இந்தியாவில் 30 வருடத்துக்கு மேல் அகதிகளாக இருந்து அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முகாம்களிலே இருந்தவர்கள், அவர்கள் இலங்கையினுடைய துணை தூதுவராலயத்தில் இந்தியாவில் பாஸ்போர்ட் பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகளுக்கான அகதிகள் ஸ்தாபனத்தாலே அவர்கள் அவர்களுடைய உதவியோடு இந்த நாட்டுக்கு திரும்பி வரும்போது இந்த நாட்டிலே இருந்து 35 வருடத்துக்கு முதல் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சட்ட ரீதியற்ற முறையில் இந்த நாட்டிலிருந்து வெளியேறினார்கள் என்ற கருத்தை கூறி அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இது எப்படி நியாயமாக இருக்கும்? என்ன நோக்கத்துக்காக இந்த கைதுகள் நடக்கிறது? யுத்த காலத்தில் கூட இந்த கைதுகள் நடக்கவில்லை, அவர்கள் வேறு பிரச்சனை எதிர்கொண்டார்கள். ஆனால் இப்போது யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு இது நடக்கிறதாக இருந்தால் இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே இங்கு ஐக்கிய நாடுகளுடைய அகதிகள் ஸ்தாபனத்தினாலே
Honorable Dr. Sathiyalingam, you have 5 more minutes.
Thank you. இங்கு இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்படுபவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியதும் அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டியதும் இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு.
ஆனபடியினால இவ்வாறான கைதுகள் எதிர்காலத்திலே நடைபெறாமல் இருப்பதற்கும், ஏற்கனவே அவர்கள் இந்த நாட்டை விட்டு இலீகலாக சட்டத்துக்கு புறம்பாக இந்த நாட்டை விட்டு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஓடினார்கள் என்ற காரணத்தை சொல்லி கைது செய்யப்பட்டவர்களை இந்த கைதுகளிலிருந்து இந்த சட்ட நடவடிக்கையிலிருந்து விலத்தி விடவும் நான் இந்த உயர் சபையை கோருகிறேன்.
தற்போது யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபராக உள்ள மருதலிங்கம் பிரதீபன் பல்வேறு ஊழல்களில் சம்பந்தப்பட்டுள்ளார். இதை தற்போதைய ஆளுநர் வேதநாயகம் அவர்களால் பலமுறை கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்று சபையில் சமர்ப்பித்தார்.
இந்த பணத்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு விடயங்கள், ஆனால் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய விளையாட்டு தொடர்பான ஒரு சில விடயங்களை நேரடியாக கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே அண்மையிலே எங்களுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட் அல்லது வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மானா பிரதீபன் அவர்களுக்கு நிரந்தரமான நியமனம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. எங்களுடைய இந்த அரசாங்கம் எதை சொல்லி எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டது என்று சொன்னால், ஊழல்கள், இலஞ்சங்கள், களவெடுப்பவர்களுக்கு எதிரானது என்று சொல்லிக்கொண்டு இந்த அரசாங்கம் நல்ல நல்ல விடயம். ஆனால் இந்த முதலாவதாக என்னுடைய கடிதம் இந்தாருங்கள். இந்த கடிதம் கவர்னர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. யாரு கண்டால் செக்ரட்டரி மினிஸ்ட்ரி ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பாராளுமன்ற மன்னிக்கவும் மிஸ்டர் பிரதீபன் அவர்கள் வந்து ஊழல்களில் மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதையும் அவரை உடனடியாகவே நிறுத்த வேண்டும் என்பதையும், அதை நிறுத்தாவிடில் கிளீன் ஸ்ரீலங்கா, அந்த கிளீனுக்கு ஸ்பெல்லிங் போடப்பட்டிருக்க CLEEN clean Sri Lanka நடக்காது யாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி கௌரவ ஆளுநர் அவர்கள் பிரதீபன் அவர்களை வெளியேற்ற சொல்லி அடிக்கப்பட்ட கடிதம். நான் இதை டேபிள் பண்ணுகிறேன். ரெண்டாவது, இதே 2015ஆம் ஆண்டு அதே வேதநாயகம் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்கள் வடக்கிலே GA இருக்கின்ற போது இதே பிரதீபன் அவர்கள் டிவிஷனல் செக்ரட்டரி அட் கோப்பாய் அந்த நாட்களிலே இவர் வளமைக்கு அதாவது வந்து ஈகோட்டுக்கு முரண்பாடானதாக காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் 2015ஆம் ஆண்டு. எப்படிப்பட்ட ஒரு கள்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு இப்படியான ஒரு நாடு, இப்படியான ஒரு அரசாங்கம், இப்படியான ஒரு நாட்டை கொண்டு போகிறோம் என்று பார்ப்போம். திருப்பி பார்க்கிறேன், 2016ஆம் ஆண்டு சம்பந்தப்பட்ட மானா பிரதீபன் அவர்களை கோப்பாய் டிவிஷனல் செக்ரட்டரியில் இருந்து அவருக்குரிய சட்ட நடவடிக்கைகள், ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் களவெடுத்ததற்காக அவருடைய பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளுமாறு அடிக்கப்பட்ட கடிதம் கன்சால்ட் பண்ண, இதை டேபிள் பண்ணி கன்சால்ட் பண்ணுகிறேன், நீங்க பார்க்கலாம். அது பிறகு 2013ஆம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியில் அந்த நேரம் BADDW Srivarthan அவர்கள் அடிச்சிருக்கிறார். கோப்பாய் DS secretariat பரவல் வந்து களவெடுத்ததுக்குரிய ஆதாரங்கள், முறையான ஊழல்கள் நடந்திருக்கிறது, இவரை இடமாற்ற சொல்லி. மறுபடியும் இந்த கடிதம் 2014ஆம் ஆண்டும் அதே கடிதம் அடிக்கப்பட்டு இவர் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு முல்லைத்தீவிலே களவெடுத்தது தொடர்பாக, முல்லைத்தீவிலே 2 காணிகள் சம்பந்தமாக கையூட்டி வாங்கி களவெடுத்ததுகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை ஒழுக்காடு நடவடிக்கை எடுத்து விலத்துமாறு கூறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இவர் மாந்தை மேற்கிலே டிஎஸ் ஆக வேலை செய்கின்ற காலப்பகுதிகளிலே மாந்தை மேற்கு இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா. கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு. நான் இதை பகிரங்கப்படுத்துகிறேன். அதே நேரம் அதற்கு பிறகு திருப்பியும் மாந்தையிலிருந்து இவர் யாழ்ப்பாணம் வந்தால் யாழ்ப்பாணத்திலே பாரிய களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் இந்த இருக்கிறது. என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, என்னென்றால் நாங்கள் முக்கியமான விடயம் ஒன்றை பார்க்க வேணும். இந்த அரசாங்கம் எதை சொல்லி பாராளுமன்றத்திலே 150 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டது என்றால் இந்த நாட்டிலே ஊழல் லஞ்சம் நடக்காத உங்களுக்கு தெளிவாக தெரியும். வைத்தியர் கிருஷாந்தி தொடர்பாக பல விடயங்கள் கதைத்திருக்கிறேன். என்னிடம் அதற்குரிய ஆதாரங்களும் இருக்கிறது, அதையும் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் கிருஷாந்தியும் வைத்தியர் கேதீஸ்வரன் இந்த இருவரும் வடக்கு மாகாணத்திலே பாரிய ஊழல்ல சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்களிடமிருந்து நோயாளர்கள் என்ற பெயரிலே பணம் வாங்க வேண்டப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆதாரங்கள் டிஸ்ட்ரிக்ட் thank you ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමනි, තව විනාඩි 2යි ඔබතුමාගේ කාලය.
ஆனால் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை விட மறுபடியும் சொல்லுகிறேன், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே வைத்தியர் சுஜந்தன் இவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் மன்றத்திலே குற்றவியல் வழக்கு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இ கோர்ட்டின் படி, அதாவது வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோர்ட்டின் படி சம்பந்தப்பட்ட நபர் குற்றவியல் நடவடிக்கைகள் இருக்கும்போது எங்களுடைய அரசாங்க சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த வரைக்கும் இடைநிறுத்த தவறி இருக்கிறார்கள். அதை தவிர வடக்கு மாகாணத்திலே தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே இதுவரைக்கும் 30 மில்லியன் பெறுமதியான கட்டட ஒப்பந்தம் செக்ரட்டரிக்கு தெரியாமல் RDHS Ketheeswaran அவர்கள் செய்திருக்கார். அதற்குரிய ஆதாரங்களை நான் டேபிள் பண்ணதற்கு விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படியான பெரிய ஊழல்வாதிகளை எல்லாம் வைத்துக் கொண்டு நாங்கள் வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்லும் போது மிகவும் கவலையாக இருக்கிறது.
நாட்டில் இன்று நடக்கும் ஆட்சி அரசாங்கத்துக்குரியதல்ல. தேசிய மக்கள் சக்தியினர் இது அவர்களது ஆட்சி என நினைத்துக் கொண்டிருந்தால் அவர்களது எண்ணம் தவறானது என பாராளுமன்ற உறுப்பினர் திலீப் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
ஆனால் யாருடைய தேவைக்காக இந்த ஆட்சி கொண்டு செல்லப்படுகின்றது என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நன்கு அறிவார். அவருக்கு எல்லாம் தெரியும் என்றும் திலித் ஜயவீர சுட்டிக்காட்டினார். குருநாகலில் நடந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இன்று நாட்டில் நடக்கும் அரசியல் குழப்பங்கள் எதற்காக நடக்கின்றது என மக்களுக்கு தெரியாது. இவை புவியியல் அரசியல் நகர்த்தல்களாகும். மேலும் அரசியல் சூழ்ச்சிகளும் நடக்கின்றன. இன்று அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு என்ன கதைப்பதென்று தெரியாது. இரவு ஒன்று பகல் வேறொன்றுமாக இருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் அவைத் தலைவரின் பக்கத்தில் அமர்ந்திருந்துவிட்டு அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் ஒன்றும் தெரியாது என்று சொல்லும் அமைச்சர்களே உள்ளனர். ஆனால் கிராமத்தில் 50 வருடங்களுக்கு மேலாக கிளர்ச்சி செய்த JVP சகோதரர்கள் எதிர்பார்த்த இடதுசாரிய அரசாங்கம் எங்கே போய்விட்டது?
ஆயுதம் ஏந்தி தங்களின் சகபாடிகளை கொள்கைக்காக கொலை செய்தவர்களின் இன்றைய நிலை கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இடதுசாரிய கொள்கைக்காக போஸ்டர் ஒட்டிய முதலாளித்துவத்திற்கு எதிராக போராடிய சகோதரர்களின் எதிர்பார்ப்புகள் எங்கே போனது? இன்று அரசாங்கத்தில் இருக்கும் சில தலைவர்கள் முதலாளித்துவத்தில் மண்டியிட்டுள்ளனர். நாம் இவற்றுக்கான முடிவுகளை காலத்துக்கு பாரம் கொடுத்து காத்திருப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்காலத்தில் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளார்.
நேற்று இரவு சிங்கள தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான நேரடி அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த கருத்தை தெரிவித்தார். எதிர்காலத்தில் வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்த ஆவலுடன் இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார்.
இலங்கை பாதுகாப்பு படையினர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை துன்புறுத்துவதாகவும் அவர்களுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதாகவும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்திற்கான துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி இன்று அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற துஷ்பிரயோகங்கள் தொடர்பான ஆதாரங்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்வதற்கும் நிலைமைகளை தொடர்ந்து கண்காணிப்பதற்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இலங்கை தொடர்பான தீர்மானங்களை புதுப்பிக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உரிமைகளை மதிக்கும் கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்த போதிலும் அவை மிக குறைவாகவே உள்ளதாகவும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் தொடர்ந்தும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதுடன் இலங்கையில் நீதிக்கான வாய்ப்புகள் எப்போதும் குறைவாகவே உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட்டமை தொடர்பில் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயத்தில் உண்மையை வெளிக்கொணரக்கூடிய தடயவியல் நிபுணத்துவம் வாய்ந்த சுயாதீன விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. சிறுபான்மை சமூகங்களை சேர்ந்தவர்களை தன்னிச்சையாக தடுத்து வைக்கவும் துன்புறுத்துவதற்கும் இலங்கை அதிகாரிகள் பயங்கரவாத எதிர்ப்பு அதிகாரங்களை பயன்படுத்துவதாகவும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்திற்கான துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.